Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆலோசனை தரும் தேவன். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தியானம். நான் நீதிமான், எனவே நான் விரும்பிய எந்த இடங்களுக்கு சென்றாலும் நான் என் கர்த்தரிலே நம்பிக்கையாயிருப்பேன், அவர் என்னோடு இருப்பார் என்று ஒரு விசுவாசியானவன் தன்னுடைய விருப்பப்படி தான் வசிக்கும் இடத்தையும் வீட்டையும் தெரிந்து கொண்டான். அந்த விசுவாசியானவன் கூறிய வார்த்தைகளில் உண்மை உண்டு. அதாவது, நாம் எங்கு சென்றாலும் வாழ்வின் வழிகாட்டியாகிய நம் தேவனாகிய கர்த்தரையே சார்ந்து வாழ்வதையே நாம் இலக்காக கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நான் விரும்பிய இடத்திற்கு செல்வேன் என்று ஒரு விசுவாசியானவன் கூறுவதை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். லோத்து நீதிமானாக இருந்தான். ஆனால் பாவமும் பாலியல் சம்பந்தமான சீர்கேடும் அக்கிரமமும் நிறைந்த இடத்தை தன் வசிக்கும் இடமாக்கிக் கொண்டான். ஆபத்து காலத்திலே தேவன் அவனை தப்புவித்தார். ஆனால் தான் தெரிந்து கொள்ளுதலினாலே உண்டான பின்விளைவுகளை வாழ்க்கையிலே எதிர்நோக்க வேண்டியிருந்தது. தன் மந்தைகளின் பெருக்கத்தினால் தான் இருக்க வேண்டிய செழிப்பான இடத்தை தெரிந்து கொண்ட அவன் முடிவிலே அவனுக்கு 2 குமாரத்திகள் மட்டுமே மிகுதியாயிருந்தார்கள். அவர்கள் வளர்ந்து வந்த இடத்திலே இருந்த பாவமானது அவர்களை பின்தொடர்ந்தது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களும் உங்கள் குடும்பமும் வாழ்வதற்கென்று ஒரு இடத்தையும் வீட்டையும் தெரிந்து கொள்ள முன்பதாக பூமியையும் அதில் உள்ளவைகளையும் படைத்தவரையும் உலகத்தின் வஞ்சகமான தத்துவங்களையும் காலங்களையும் நம்முடைய நாட்களையும் அறிந்த தேவாதி தேவனிடத்தில் ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள். வேலை செய்யும் இடம், பிள்ளைகளின் கல்வி, சொந்த பந்தங்கள், நண்பர்கள், போக்குவரத்துக்கான வசதி, தற்போதைய நிர்வாக நிலைமை, நல்ல முதலீடுகள் போன்ற காரணிகளை மட்டும் வைத்து உங்கள் வதிவிடங்களை நிர்ணயிக்காமல் நம்மேல் கண் வைத்து ஆலோசனை தரும் சிறந்த வழிகாட்டியாகிய தேவாதி தேவனை நோக்கி அவருடைய வழிநடத்துதலுக்காக காத்திருங்கள். நம்முடைய தேவைகளை அறிந்த அவர் ஏற்ற காலங்களில் அவைகளை வாய்க்கச் செய்வார். ஜெபம் செய்வோம். என் மறைவிடமான தேவனே, நான் இருக்க வேண்டிய இடத்தையும் நடக்க வேண்டிய வழிகளையும் நீர் எனக்கு காண்பித்து அந்த வழியிலே நான் நடக்கும்படி என்னை கரம் பிடித்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 132ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.